Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண நாள் கிடையாது, ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு நாள். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, ஆகஸ்டுடைய கடைசி பதினைந்து நாட்களில் உங்களோட ராசிக்கு கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு அதனால் ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு ஒவ்வொரு நாட்களுமே உங்களுக்கு மாறப்போகுது. அதனால தான் நாளை நாள் எச்சரிக்கைங்கிறத சொன்னேன். ஸோ ஒவ்வொரு நாளும் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி எச்சரிக்கைகள் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத அந்த கிரகங்கள் மாற்றங்கள் மூலிமா ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எந்த ராசிக்குனா சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஆங்கில மாதத்தில் ஏழு மாதம் கம்ப்ளீட் ஆகி எட்டாவது மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த எட்டாவது மாதத்தில் பத்து நாட்களுக்கு மேலேயே முடிஞ்சிருச்சு. இன்னும் மீதம் பதினைந்து நாட்கள் இருக்குது. ஆகஸ்டுடைய கடைசி பதினைந்து நாட்கள் தான் முக்கியமான கிரக மாற்றங்களானது நடைபெறுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி மாறுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். கிரகங்கள் எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் கிரகங்களால் நம்மளோட லைஃப்பில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். ஸோ ஆகஸ்ட் மாதத்தில் மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. அதனால் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. ஸோ அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து சிம்ம ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலனடைங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் பிறக்கும்போது கிரகங்கள் தங்களுடைய நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். கிரகங்கள் ஒரே இதில் இருக்காது. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் பல கிரகங்கள் புதிய ராசியை நோக்கி நகர போகிறாங்க. குறிப்பாக சூரிய, புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. இவங்க மாற்றுறதுனால உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள் எந்த தேதியில் எந்த டைமில் நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு மற்றதை ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் கிரக பயிற்சி நடக்க போகுது. அன்னைக்கு சூரியன் தான் மாற போகிறாரு. சூரியன் வந்து ஒன்று நாற்பத்தொன்று மணிக்கு சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. அப்புறம் செகண்டு கிரக பயிற்சி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்னைக்கு சுக்கிரன் என்ன பண்ண போகிறாருன்னா பதிமூணு நாற்பத்தி நாலு மணிக்கு கடகராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. ஆக்சுவலி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஆகஸ்ட் முப்பதாம் தேதி புதன் பயிற்சி நடக்க போகுது. புதன் அன்னைக்கு என்னைக்கு மாற போகிறாருன்னா டைமிங் வந்து பதினாறு முப்பத்தொம்போது அந்த மணிக்கு சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த மாதிரி சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்கள் நடக்குது. இது பல ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட கதவை திறக்க போகுது. அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட கதவு திறக்கும் அப்படிங்கிறத பொது பலனாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப டீப்பாக என்ன பலன்கிறத ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடைசி பதினைந்து நாட்கள் இந்த கிரக பயிற்சினால் அனைத்து துறைகள்லையுமே வெற்றி அடைய போகிறீங்க என்பது குறிப்பிடப்படுது. இந்த கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு வாகனங்கள் மற்றும் புதிய வீடு வாங்குவதற்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். மற்றும் அலுவலகத்தில் உங்களுடைய மரியாதையானது பயங்கரமாக அதிகரிக்கும். அப்புறம் நிதி ரீதியாக இந்த காலம் மிகவும் நம்பிக்கையுரியதாக இருக்கும். மூதையார் சொத்துக்கள் கைக்கு வருவதற்கும் மற்றும் கடன் பிரச்சனைகள் கணிசமாக குறையவும் வாய்ப்பு இருக்கு. உங்கள் நிதி திட்டங்கள் வெற்றிகரமாக இருக்கும். இது உங்கள் சேமிப்பை அதிகரிக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடைசி பதினைந்து நாட்கள் மிகவும் முக்கியமானதாக இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களோட ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது பொதுவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசி மகம் பூரம் உத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் குரு, லாபஸ்தானத்தில் சந்திரன், அயனசைன போகஸ்தானத்தில் சூரிய புதன் சுக்கிரன், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களும் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க.
சிம்ம ராசி மகம்ல பிறந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் கடைசி பதினைந்து நாட்கள் தொழில் வியாபாரம் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும். எதிர்பார்த்த நிதியுதவி ஓரளவு கிடைக்கும். ஆர்டர்களுக்காக இருந்த அலைச்சல்கள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமில்லாத மாற்றம் வரலாம். ஸோ அதனால் எடுத்துக்கொண்ட வேலைகளில் இருந்த பிரச்சனைகள் தீர போராடணும். ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆயுதங்கள் கையாளும் போது, வாகனங்கள் ஓட்டும் போது எச்சரிக்கை அவசியம். ஏன்னா இதில் உங்களுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. வீண் செலவு ஏற்படும். அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிக்கணும். மகம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பூரம்ல பிறந்த உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் கடைசி பதினைந்து நாட்கள் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பழகிறது நல்லது. மெயினாக கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அப்பதான் நிலவோ. குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவி கிடைக்கும். பெண்களுக்கு எந்த தடைகளையும் தாண்டி எடுக்கக்கூடிய காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். அதனால் எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசி பதினைந்து நாட்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்கிற வரைக்கும் அந்த காரியம் முடியுமா முடியாதா என்ற மனக்கவலை இருக்கும். வீண் அலைச்சல்கள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலை இருக்கும். சக மாணவர்களோடு வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. மீறி இது பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பில் போய் முடியும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். பழைய பாக்கிகள் ஈஸியாக வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய ஆதரவுகள் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை திறமையோடு செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன்கள் நீங்கும். மெயினாக வந்து பெரியவர்களுடைய ஆசைகள் பெற்று வாழ்வில் சாதனைகள் புரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் எதிர்ப்பர்வுகளை தக்க சமயத்தில் வெற்றி கொள்வீங்க. இந்த கடைசி பதினைந்து நாட்கள் பணவரவு அதிகரிக்கும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும். மனதில் சந்தோஷம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வீங்க. தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுப்பறியான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவால் பொருளாதாரம் மேலோங்கும். உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
உங்களுக்கு பரிகாரம் இந்த பதினைந்து நாட்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று ஞாயிற்றுக்கிழமையில அபிஷேகம் செய்து வணங்கணும். எல்லா தொல்லைகளும் நீங்கும், எதிர்பார்த்த காரியம் நன்றாக நடக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். நன்றி.